என்னது, வெறும் காய்கறிகளை வச்சு ஓவியங்களை வரைஞ்சிருக்காங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த இடம் எங்க இருக்குன்னா Rajasthan ல இருக்கிற Amer அரண்மனையில் தான். இங்க சுவர் முழுக்க நிறைய வண்ண ஓவியங்கள் பார்க்க முடியுது. இதுல கவனிக்கப்பட வேண்டியது இந்த கூரைக்கு மேல இருக்கிற ஓவியம். இந்த சாயங்கள் எல்லாம் முழுக்க முழுக்க காய்கறிகளை வச்சு தான் செஞ்சிருக்காங்க. இந்த ஓவியத்தை சுத்தி ஒரு மஞ்சள் நிற பார்டரை பார்க்க முடியுது. இதை பார்க்க சாதாரணமா தெரிஞ்சாலும் சூரிய வெளிச்சம் படும்போது தக தகன்னு ஜொலிக்குது. காரணம் இதை தங்க முலாம்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்குன்னு உண்மைன்னு தெரியல, ஆனா பார்க்க உண்மையாகவே அப்படிதான் தெரியுது. இது 15ஆம் நூற்றாண்டு தொடங்கி 17ஆம் நூற்றாண்டு இடையில வரைஞ்சதா சொல்லப்படுது. இன்னைக்கு இது சூரிய வெளிச்சம் பட்டு இவ்வளவு அழகா தெரியுதுன்னா அந்த காலத்துல அதுவும் இரவு நேரத்துல விளக்கோட வெளிச்சத்துல எவ்வளவு அழகா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா இது பிரம்மாண்டமா தான் இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய வண்ண ஓவியங்கள் இங்க பார்க்க முடியும். வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் இதை மறக்காம பாருங்க. இது போன்ற நிறைய காணொலி நம்ம சேனல்ல வரப்போகுது. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.